போரின் இறுதிக்கட்டத்தில் கிடைத்த செய்தி, பொட்டம்மானும் உயிருடன் இருக்கலாம், ஜெயபாலன். சுவிட்சர்லாந்தில் மதிவதனி துவாரகா இல்லை, காசியானந்தன் சீற்றம். பிரபாகரன் இருக்கின்றாரோ இல்லையோ, இலங்கையின் வடக்கும் கிழக்கும் மோடியின் கைகளில். கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு ஏற்பட்டுள்ள மற்றுமொரு சிக்கல். விடுதலை புலிகளின் தலைவர் உயிருடன் இருப்பதாக சில நம்பிக்கைக்குரிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதுடன் அவை உறுதிப்படுத்தப்படவில்லை. அவை உண்மையாகவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். எனவே இன்னும் 2 மாதங்கள் பொறுமையாக இருந்து அதை உறுதி செய்து கொள்ளலாமே என அரசியல் ஆய்வாளர் ஜெயபாலன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் தொடர்பில் தெரிவிக்கையில் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் கூறுகையில், போரின் இறுதிக்கட்டத்தில் முல்லைத்தீவு நந்திக்கடல் பகுதியில் உள்ள வண்டல் காடுகளில் நின்று விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் போராடிய செய்தி தனக்கு கிடைத்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை விடுதலை புலிகள் அமைப்பின் பல தளபதிகள் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் பொட்டம்மான் மற்றும் பல தளபதிகள் தென்னாபிரிக்கா, ஈஸ்ட்ரிமோர் ஆகிய நாடுகளில் இருப்பதான செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இதேவேளை போரில் தோற்ற தலைவன் உயிருடன் இருந்தால் இழுக்கென நினைப்பது அறியாமை என விடுதலை புலிகளின் தலைவர் உயிருடன் இருக்கின்றார் எனும் செய்தி அவருக்கு வரலாற்று ரீதியான இழுக்கு என முன்னாள் போராளிகள் தெரிவித்து வரும் கருத்துக்கும் அவர் பதில் வழங்கியுள்ளார். விடுதலை புலிகளின் தலைவரின் மனைவி மதிவதனி மற்றும் மகள் துவாரகா தங்கள் குடும்பத்தை கவனிக்க சுவிட்சர்லாந்தில் தலையில் முக்காடு போட்டுக்கொண்டு நிதி சேர்த்ததாக கூறிய தகவல் எனக்கு வருத்தமாக இருந்தது என தமிழீழத்தின் உணர்ச்சி கவிஞர் காசியானந்தன் தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நெடுமாறன் உறுதியாக சொல்கின்றார், விடுதலை புலிகளின் தலைவரின் குடும்பத்துடன் பல தொடர்புகளை கொண்டுதான் இதை அறிவித்ததாக அவர் எதையும் உறுதி செய்யாமல் சொல்ல மாட்டார் என்பது எனது நம்பிக்கை. இந்நிலையில் விடுதலை புலிகளின் தலைவரின் மனைவி மதிவதனி மற்றும் மகள் துவாரகா தங்கள் குடும்பத்தை கவனிக்க சுவிட்சர்லாந்தில் தலையில் முக்காடு போட்டுக்கொண்டு நிதி சேர்த்ததாக கூறிய தகவல் எனக்கு வருத்தமாக இருந்தது. அவர்கள் துன்பத்தில் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் அவர்களை கொஞ்சி குழாவி அவர்களின் வீட்டிற்கு அழைத்து சென்று பார்த்து கொள்ள தயாராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கையில் அவர்கள் நிதி திரட்ட வேண்டிய தேவை என்ன உள்ளது?
இதேவேளை இந்தியாவின் ஆதரவோடும் ரோவுடைய ஆதரவுடனும் இந்த நிதி சேகரிப்பில் ஈடுபடுவதாக கூறியது மற்றுமொரு குற்றச்சாட்டு. ரோவுடன் இணைந்து இந்திய அரசு கோடிக்கணக்கில் நிதி கொடுக்கும். அப்படி இருக்கையில் ஏன் இவ்வாறு செயற்பட போகிறார்கள்? மேலும் தலைவர்தான் இருக்கின்றாரா இல்லையா என தெரியாது. அவரது மனைவியும் மகளும் வரலாம் தானே, பிறகு ஏன் முக்காடு போட வேண்டும்? அவர்கள் வந்த கார் எண் உங்களுக்கு தெரியாதா? இல்லையென்றால் அவர்கள் அங்கு ஏதாவது ஒரு வீட்டில் தானே இருந்திருக்க வேண்டும். பெரிய பெரிய தகவல்களை துப்பறிபவர்களால் இதை கண்டுபிடிக்க முடியாதா? எனவே இவ்வாறான பொய்யான தகவல்களை பரப்பும் செயல்களில் ஈடுபட வேண்டாம் என கூறியுள்ளார். இலங்கையை பொறுத்தவரை வடக்கும் கிழக்கும் முழுதுமாக இந்திய பிரதமர் மோடியின் கைகளிலே உள்ளன. மோடியையே அந்த மாகாண மக்கள் நம்பியிருக்கிறார்கள் என தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஏனென்றால் அபிவிருத்தி திட்டங்களை நாங்களே செய்கின்றோம். 13வது திருத்தமே தீர்வு என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அதற்குரிய அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன எனவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பிரபாகரன் இருக்கின்றாரா இல்லையா என்பது பற்றி பழநெடுமாறன் தொடர்ந்தும் பேசுகின்றார். எங்களை பொறுத்தவரையில் அவற்றையெல்லாம் தாண்டி இலங்கை மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் மோடி மட்டுமே எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு பயணம் மேற்கொண்ட பின்னர் தமிழகம் சென்று அங்கு அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை இனப்பிரச்சினைக்கு 13வது அரசியல் திருத்தம் நிரந்தர தீர்வாக அமையாது என்றும் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வே அவசியம் என்றும் தமிழ் மக்கள் வலியுறுத்தி வரும் நிலையில் அண்ணாமலை மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து 13வது திருத்தத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாம் கோரிக்கையை முன்வைத்தோம். இலங்கை சென்றிருந்த இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார் என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அரசமைப்பின் 13வது திருத்தத்தை தீயிட்டு எரித்து பௌத்த பிக்குகள் அவ்வாறு ஏன் நடந்து கொண்டார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் பௌத்த பிக்குகள் நடத்திய போராட்டம் தொடர்பிலும் ஜனாதிபதிக்கு விதித்துள்ள காலக்கெடு தொடர்பிலும் கொழும்பு ஊடகம் ஒன்று ஜனாதிபதி ரணிலிடம் கேள்வி எழுப்பியது. பௌத்த பிக்குகள் எமது நாட்டில் எல்லோராலும் புனிதத்தன்மையோடு மதிக்கப்படுபவர்கள். அவர்களின் இந்த அவசர நடவடிக்கை தொடர்பில் என்னால் ஒன்றும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அண்மையில் மகாநாயக்கர்களை நேரில் சந்தித்த போது அரசமைப்பின் 13வது திருத்தச் சட்டம் தொடர்பிலும் அதை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதால் இலங்கையில் ஏற்படவுள்ள இனமத நல்லிணக்கம் தொடர்பிலும் தெளிவுபடுத்தியிருந்தேன். அவர்களும் எனது கருத்தை வரவேற்றிருந்தார்கள்.
அதன் பின்னர் கொழும்பில் பெரும் போராட்டத்தை பிக்குகளில் ஒரு பகுதியினர் நடத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த நாட்களில் மற்றுமொரு அரசியல் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷவை மீண்டும் பிரதமர் பதவிக்கு நியமிக்கும் நடவடிக்கை தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி பதவியோ அல்லது பிரதமர் பதவியோ இல்லாமல் தேர்தல் நடத்தப்பட்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மிகவும் ஆபத்தான நிலையை சந்திக்க நேரிடும் என்பதை அக்கட்சியின் தலைவர்கள் உணர்ந்துள்ளமையே இதற்கு காரணம் எனவும் கூறப்படுகின்றது. எனவே தற்போதைய அரசியல் நெருக்கடியை ஓரளவுக்கு தணிக்க பொதுஜன பெரமுனவுக்கு அரசாங்கத்தில் உயர் பதவி கிடைக்க வேண்டுமென பசில் உள்ளிட்டோர் கருதுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முக்கிய தடையாக காணப்படும் தற்போதைய பிரதமர் தினேஷ் குணவர்த்தன அரசாங்கத்தின் சிரேஷ்ட உறுப்பினர் என்பதால் அவ்வாறானதொரு பிரேரணையை அவருக்கு திடீரென முன்வைக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே கடந்த வாரம் ராஜபக்ஷ குடும்பத்தினர் உத்தியோகபூர்வமற்ற முறையில் இச்செய்தியை அவருக்கு வழங்க ஏற்பாடு செய்திருந்ததாகவும் பிரதமராக பதவியேற்க மஹிந்தவுக்கு மேலும் ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தரப்பிலிருந்து இதுவரை பதில் வரவில்லை எனவும் தொடர்ச்சியாக பலர் இது தொடர்பில் அவருக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு தற்போது மற்றுமொரு சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலம் முதல் நடந்த போராட்டத்தின் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறி இலங்கைக்கு திரும்பிய அவர் தங்குவதற்கு கொழும்பு பௌத்தலோகா மாவத்தை பிரதான வீதிக்கு முன்பாக கட்டப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. கோட்டாபயவின் மிரிஹானையில் உள்ள தனியார் இல்லத்தின் பாதுகாப்பு நிலைமை போதுமானதாக இல்லை என தெரிவித்து பாதுகாப்பு தரப்பினர் வழங்கிய அறிக்கையின் அடிப்படையில் வழங்கப்பட்டிருந்தது. அதன்படி கோட்டாபய இலங்கைக்கு வந்த நாள் முதல் பௌத்தலோக மாவத்தையில் அமைந்துள்ள வீட்டில் வசித்து வந்துள்ளார். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு தொடர்ந்து வாகனங்களின் சத்தமும் அவற்றின் ஹாரன்களும் ஒலித்ததால் கோட்டாபயவிற்கு அந்த வீட்டில் வசிப்பது பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளது. அதிகாரிகளிடம் விடுத்துள்ள கோரிக்கை இதன் காரணமாக இந்த உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு பதிலாக வேறு உத்தியோகபூர்வ இல்லத்தை வழங்குமாறு கோட்டாபய பல சந்தர்ப்பங்களில் அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். இது தவிர முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தங்கியிருந்த விஜயராம மாவத்தையிலுள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தின் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்துள்ளதால் மஹிந்த அங்கு சென்ற பின்னர் அதுவரை தங்கியிருந்த புல்லர்ச வீதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு செல்ல கோட்டாபய தீர்மானித்துள்ளார். இருப்பினும் பல்வேறு காரணங்களால் அந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் தங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளமையினால் கடந்த வாரம் கோட்டாபய விசேட தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது.
அதாவது அவருக்கு பழக்கமான மிரிஹானையில் அமைந்துள்ள வீட்டில் அமைதியான சூழலில் தங்க முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கையில் கடந்த 7 நாட்களில் மாத்திரம் 51 படுகொலைச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாகாண போலீசாரின் உத்தியோகபூர்வ தகவல்களின் அடிப்படையில் மேற்குறிப்பிட்ட 7 நாட்களில் 3 சிறுவர்கள், 8 பெண்கள் உள்ளிட்ட 51 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். குடும்ப தகராறு, தனிப்பட்ட தகராறு, காதல் விவகாரம், போதைப்பொருள் விற்பனை போட்டி மற்றும் கோஷ்டி மோதல்களினால் மேற்படி படுகொலை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. அதற்கமைய வடமேல் மாகாணத்தில் 7 நாட்களில் 12 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். மேல் மாகாணத்தில் 9 பேரும், தென் மாகாணத்தில் 7 பேரும், மத்திய மாகாணத்தில் 3 பேரும், சப்ரகமுவ மாகாணத்தில் 2 பேரும் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை வடமத்திய மாகாணத்தில் 6 பேரும், ஊவா மாகாணத்தில் 5 பேரும், கிழக்கு மாகாணத்தில் 4 பேரும், வடக்கு மாகாணத்தில் 3 பேரும் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். மின்கட்டண உயர்வுடன் ஒப்பிடும்போது பல பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் கணிசமாக அதிகரிக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மின்கட்டணம் 60% உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு 6 மாதங்களுக்கு முன்பு ஆகஸ்ட் 2022 மின்கட்டணம் 76% அதிகரித்துள்ளது. இதனால் 6 மாதத்தில் 142% மின்கட்டணம் அதிகரித்துள்ளது. உணவுத்துறையில் சோறு, பொதிகள், சிற்றுண்டிகள், தேநீர் மற்றும் பேக்கரி பொருட்களின் விலைகள் சுமார் 10% உயர்த்தப்பட்டுள்ளன. இதனுடன் ஆடை உற்பத்தியாளர்கள் தங்கள் பொருட்களின் விலையை 20% உயர்த்துவதாக அறிவித்துள்ளனர். நகல் பிரதிகளின் விலை 5 ரூபாவினால் அதிகரிக்கப்படவுள்ளதாக சேவை வழங்குனர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தாம் வழங்கும் சேவைகளின் விலைகள் அதிகரிக்கப்பட உள்ளதாகவும் இலங்கை நிர்மாண சங்கம் அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. அனைத்து வகையான உணவுப் பொதிகளின் விலையும் அதிகரிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவற்றின் விலை எவ்வளவு சதவீதம் உயர்த்தப்படும் என்பது இன்னும் அறிவிக்கப்படவில்லை. மேலும் அரிசி ஆலை உரிமையாளர்களின் அரிசி உற்பத்தி செலவும் அதிகரித்துள்ளதால் உள்ளூர் அரிசி விலையில் அதிகரிப்பை எதிர்பார்ப்பதாக நுகர்வோர் சங்கங்கள் தெரிவித்துள்ளன.